நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேரில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிராமம் சார்ந்த விஷயத்தை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்கா. இந்த கிராமத்தினுடைய பேர் வந்து மேல்நெல்லி. கீழ்நெல்லி, மேல்நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து மேல்நெல்லி அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் திரு கலைவாணன் அப்படின்னு ஒருத்தரை பார்க்குறோம். அவர்கிட்ட தான் பேச போகிறோம். பொதுவாக ஒரு கிராமத்துக்குன்னு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்ன, அப்புறம் அந்த கிராமம் ஒட்டி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முறையில் சில விஷயங்கள் வித்தியாசமாகவும் இருக்கும், சில சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம ஊரை பற்றி பேசுகிறோமே அப்படின்னு நினைக்கும் போது அதை பேசக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவாக தான் இந்த நிகழ்ச்சி இருக்க போது. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணக்கூடாது, சரியா? சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப அருமையாக இருக்குது உங்களுடைய நெத்தியில் பட்டை, இந்த மீசை எல்லாமே. இந்த ஊரில் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
சிவனடியார். ஆ சிவனடியார்.
ஆஹா, சிவனடியார்.
ம்.
எவ்வளோ வருஷமாக இந்த ஊர் நீங்கள்?
இந்த ஊரில் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுறேன்.
அப்படியா?
ம்.
ஆஹா, பிறந்தது பாட்டி வீடு.
பாட்டி வீடு இது.
ஆ, ஆக்சுவலாக மேல் நெல்லி அப்படின்னா இந்த ஊருக்குன்னு ஒரு பெயர் காரணம் ஒன்று இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
ஆ விவசாயம் சார்ந்த ஊர் இது.
சரி.
இந்த ஊரில் நெல்லுங்க வந்து அதிகமாக விளைச்சல் கொடுக்குமா அப்படின்னு முன்னோருங்க சொல்லுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் விவசாயத்தில் சிறப்பான ஒரு இது நெல் விளைந்த ஊர்னு மேல் நெல்லின்னு வந்துடுச்சு.
ஓ, மேல் நெல்லி அப்படின்ட்டு.
மேல் நெல்லி.
ஆஹா.
புராண காலத்து சிவன் கோயில் இருக்குது.
ம் ம்
அந்த கோயிலுடைய பேர் வந்து ருத்ரலிங்கேஸ்வரர்.
ருத்ரலிங்கேஸ்வரர்.
ருத்ர பவானி அம்மன் உடனுறை ருத்ரலிங்கேஸ்வரர்
ம் ம் இந்த கோ ஊரினுடைய பிரசித்தி வாய்ந்த கோவில் இல்லை, சிவன் கோவில்.
கோயில் சிவன். கிராம தேவதை வந்து ஸ்ரீ இலந்தி அம்மன்.
ம் ம்
இந்த ஏரிக்கார மேலே இருக்காங்க, சக்தி வாய்ந்தவங்க.
சரி சரி. சரிங்களா? கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆலயம் என்பது ஒரு ஊருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் அது ஒரு விதமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பின்னணியில் தான் வாழ்க்கை இருக்குது. ஸோ நிறைய பேச போகிறோம், இணைத்திருப்போம். சார், ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ருத்ர லிங்கேஸ்வரர் கோவில் பக்கத்தில் தான் இருக்குது இல்லையா?
ம் ம் போகலாம்.
கோவில் போகலாமா சார்? அதுக்கு முன்னாடி இந்த தெரு இருக்கு இல்லையா, இந்த தெருவுக்கு பின்னணியில் என்ன விஷயங்கள் நீங்கள் மறக்க முடியாத பால்ய நினைவுகள் இருக்குது?
ம். இது வந்து பள்ளத்தெருன்னு பேர் இதுக்கு.
பள்ளத்தெரு. ஆ.
இந்த இந்த முனையில்
ம்.
சுந்தர ராமேஸ்வ ராமர் கோயில் இருக்குது.
ஓ, அங்கே ஒரு கோவில் இருக்குது, அதுவா?
சுந்தரராமர் சுந்தரராமர் கோயில் இருக்குது.
சுந்தர ராமர். ம் ம் ம்
இந்த பகுதியில் சிவன் கோயில் இருக்குது.
சரி சரி சரி.
ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து போனால் ஒரு ஐநூறு மீட்டரில் இலந்தி அம்மன், ஸ்ரீ இலந்தி அம்மன் கோயில் இருக்குது.
ம். ஆஹா,
இப்போ அந்த கோயிலுடைய பணி தொடர்ந்துன்னு இருக்குது.
அப்படியா? இப்போ ஆக்சுவலாக இப்போ ஒரு ஊர் அப்படி எடுத்துக்கிட்டால் ஊரை சுற்றி குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு கோவிலாவது அதிகமாக இருக்கும். இங்கே பிரசித்தி நீங்கள் சொல்லும்போது ஒரு நாலு கோயில் வந்து சேர்ந்துருச்சு இல்லை? நாலு இருக்கா?
பிள்ளையார் கோயில் தெருக்கு ஒன்று இருக்குது.
தெருவுக்கு ஒன்று இருக்குது. ஆ, சரி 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 சரி.
தெருக்கு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
இங்கே பல புது தெருவில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது.
ஓகே. ஆ,
இங்கே குளத்தாண்ட ஒரு விநாயகர் கோயில் இருக்காங்க.
சரி சரி.
பக்கத்தில் வேட்டைக்காரன் தெருன்னு இருக்குது, அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது.
ம் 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 அது சரி.
ஆன்மீகத்துக்கு இங்கே குறையே இல்லை. ஆன்மீகவாதிங்களாம் இங்கே அதிகம்.
ஓகே.
இங்கே பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, உலர்களம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் போர்டு பார்த்துருப்பீங்க. பொதுவாக நெல் வந்து வயக்காட்டில் வந்து வயலில் விளைஞ்சிருக்கிறப்ப அறுவடை செஞ்சு களத்து மேட்டில் போடுவாங்க. களத்து மேட்டில் போட்டதுக்கப்புறம் போர் அடித்து எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல காய வைக்கணும். காய வைக்கிறதுக்கு ஊரில் ஒரு பர்டிகுலர் பிளேஸை வந்து பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் அப்படிப்பட்ட ஒரு அடையாளப்பட்ட ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு அவங்கவுங்க ஒரு பேர் வைப்பாங்க. ஆனால் தமிழ் அழகாக உலர் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக சொல்லுவாங்க. இங்கே வந்து நெல் சார்ந்த பின்னணியும் மேல் நெல்லி அப்படிங்கிற அந்த ஊருக்கு ஒரு வரலாறும் இருக்கிறதுனால இந்த இந்த இடம் உலர் இடம் அப்படிங்கிற இடத்துல தான் நாங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக சொல்லுங்கள் சார், இது எவ்வளோ வருஷமாக இந்த உலர் இடம் இருக்குது?
இது இப்போ ஒரு டூ இயர்ஸாக இருக்குது.
ஆஹா,
இந்த கவர்மெண்ட்டில் வந்து இப்போ செய்து கொடுத்துக்குறாங்க விவசாயத்துக்கு.
அப்படியா? இது பொதுவாக எல்லாருக்கானது?
ஆ பொது பொதுமக்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆஹா, ம் ம்
நெல் நவதானியங்கள்லாம் விவசாயம் பண்ணி இங்கே எடுத்தாந்து சுத்தம் பண்ணி காய வச்சு எடுத்துன்னு போகலாம்.
சரி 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 அப்படியா?
ம் நவதானியம் எல்லாமே காய
இப்போ என்ன நவதானியங்கள் எல்லாமே காய வைக்கலாம். இப்போ இது எல்லாருமே பயன்படுத்துகிறப்ப கன்ஃபியூஸ் ஆகாதா? இப்போ இது மொத்தமாக ஒரு ஏழு எட்டு பேர்
அவங்கவுங்க இடத்த அவங்க பயன்படுத்திக்குவாங்க. வேணுன்றத அப்படின்னு இல்லை, யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
அவங்கவுங்களுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? ஆ
இன்றைக்கி ஒரு விவசாயி வந்து நெல் கொட்டுறாருன்னா பக்கத்தில் நான் கொட்டுவேன், இன்னொருத்தன் பக்கத்தில் கொட்டுவேன், இன்னும் அவர் ரெண்டு நாள் அவர் வெளியே.
ஆ ஆ இது ஒரு பராமரிப்புக்காக இடம் தான் இல்லையா? அதுக்கு அரசாங்கம் பார்த்துக்கிறது.
இது வந்து அவங்க அவங்கள விவசாயிகளே பராமரிச்சுக்கணும்.
சார், ஆக்சுவலாக இப்போ இந்த இவ்வளோ பெரிய இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் வந்து நெல் காய வைக்கிறீங்க இல்லை நவதானியங்கள் காய வைக்கிறீங்க அப்படிங்கிறது ஓகே. ஒரே சமயத்தில் ஊரில் ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் வரப்போ இடம் இது வந்து கொள்ளளவு சரியாக இருக்குமா?
ஆ இருக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி.
வர முடியாதுல்ல?
இப்போ இதே மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு களங்க இருக்குதுங்க.
ம்
ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு களம். இந்த பகுதியில் இது பெரிய களம்.
ஓகே.
ஒவ்வொரு ஏரியாவிலையும் இங்கே உலர் களம் உலர் களம் நெல் இது அறுவடை செய்து எடுத்தால் நெல்லை காய வைக்கலாம்.
உலர்களம் இல்லை இது? உலர்களம். ம் ம் பதப்படுத்தும் இடம் கூட சொல்லிக்கலாம். ஆ, உலர்களம், காய வைக்கிற இடம். ஆ, உலர்களம்.
உலருன்றது காய வைக்கிறது, நெல் காய வச்சுக்கலாம்.
ஆமாம், உலர்படுத்து உலர்த்துதல். ஆ ஆ
இங்கே ஒரு நாலஞ்சு களம் இருக்குது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒன்று ஒன்று இருக்குது. அவங்கவுங்க அப்படியே போட்டுக்குவாங்க.
ம் ம்
இங்கே வேணுன்றவங்க இங்கே வந்து போடுவாங்க. இங்கே மார்க்கெட் மாதிரி வியாபாரிங்களாம் இங்கே வந்து நெல்லை பார்த்து எடுத்துன்னு போவாங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
சரி, கிராமத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம். கலைவாணன் சார், இப்போ ஆக்சுவலாக நம்ம வந்து சிவன் ஆலயத்துக்கு வரோம் இல்லையா?
ம் சொல்லுங்க ஐயா. ஆமாம்.
இந்த ஆலயத்தை பற்றி சொல்லுங்களேன்.
ம் இந்த ஆலயத்தோட பேர் வந்து பவானி அம்மன் உடனுறை ருத்ர லிங்கேஸ்வரர்.
ம் ம் பவானி அம்மன் உடனுறை ருத்ரலிங்கேஸ்வரர்.
இது உடனுறை ருத்ர லிங்கேஸ்வரர்.
ஓகே, இந்த ஆலயம் ஆ
இது வந்து முன்னோருங்க காலத்துலேருந்து இருக்குது.
எவ்வளோ ஆண்டுகளாக இருக்கிறதா நீங்கள்?
சுமார் ஒரு ஐநூறு வருஷ காலமாக இருக்கலாம்.
ஓ, ஐநூறு வருஷமா?
ஐநூறு வருஷமாக காலமாக இருக்கும்.
சார், ஆக்சுவலாக இந்த கோவில் வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொன்னீங்க இல்லையா? இந்த பின்னணியில் பார்க்குறப்ப எல்லாம் புதுசாக புதுப்பிச்சு இப்போ கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஐயா. இது சி சிதிலம் அடைஞ்சு போயிருந்தது.
ஆ, சரி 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 சரி.
முகலாயர் படையெடுக்கும் போதெல்லாம் இதில் சி சிதிலம் அடைஞ்சு சம்பூராயர் மாவட்டமாக இருந்தது.
ஆற்காடு மாவட்டத்துக்கு உட்பட்டதுனால. ஆ, சம்புவராயர் மாவட்டம். ஆ,
சம்பூராயர் மாவட்டம், அப்புறம் வேலூர் மாவட்டமாச்சு.
சரி.
அப்புறம் ஆக்சுவலாக இது வந்து சித்தூர் ஜில்லாவாக இருந்திருக்குது ஆங்கிலேயர் காலத்தெல்லாம்.
ம் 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 சித்தூர் சமஸ்தானம் சொல்லுவாங்க.
இது வந்து ஆமாம், சித்தூர் ஜில்லா வாலாஜா தாலுகாவில் இருந்திருக்குது.
ஆ, ஜில்லா. ஆ, ம் ம்
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வேலூர் மாவட்டமாக இருந்தது.
ம்
இப்போ ராணிப்பேட்டை மாவட்டமாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்போ கலவை ஆற்காடு தாலுகா இருந்தது, இப்போ கலவை தாலுகாவை பிரிச்சிருக்காங்க.
ம் ம் இப்போ ஆக்சுவலாக இந்த கோவிலுடைய வரலாறு என்னங்க?
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
வரலா வரலாறுனா இது முன்னோருங்க வழிபட்டுன்னு இருந்தாங்க.
ஆமாம், ஒரு சிவன் ஆலயம் அவ்வளோதான்.
இது சிவன் ஆலயம்.
ம் ம்
இது வந்து இந்த சிவன் ஆவுடையார் லிங்கெல்லாம் ஒரு முள்ளு செடி கூட இருந்தது.
ம்
அப்போது எனக்கு முன்னே இருக்கிறவங்க பெரியவங்களாம் அதை குழந்தையா இருக்கும்போது இதை பிடிச்சி விளையாடின்னு இருந்தாங்களாம்.
ம் ம் ம்
அந்த லிங்க கல்லை பிடிச்சி ஆட்டினாங்கன்னா அதில் ஒரு மாவு மாதிரி வருமா.
ம்
அந்த மாவை வச்சிக்கின்னு அவங்க ஸ்கூலுக்கு போகிறது எங்கே போகிறது போ ஆ இல்லை குழந்தைத்தனமாக பண்ணதான் அது.
ம் அந்த விபூதிக்கு பதில் இந்த மாவு தான். குழந்தை. சரி சரி சரி. ஆ
அதை செய்யணும்னு பண்ணலையா அவங்க.
சரி சரி சரி.
அப்போ சொல்லுவாங்க, நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம்
சொன்னவங்க யாருன்னா ஒரு எண்பது தொண்ணூறு வயசு உள்ளவங்க சொல்லுவாங்க, நான் குழந்தையா இருக்கும்போது இதை இங்கே இங்கே இருக்க முள்ளு செடி மாடு மேயும் ஆடு மேயும், இங்கெல்லாம் கா அப்போல்லாம் களை களை வசதி கிடையாது, அரசாங்கம் வந்து களம் பண்ணல.
சரி சரி. ம் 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 சரி சரி சரி. ம் ம் ம்
அதால் இங்கே தான் வந்து நெல்லுலாம் போட்டு களம்லாம் அடிச்சு வேர்க்கடலாம் காய வைப்பாங்க இங்கே தான்.
ம் ம்
அப்படி இருந்த இடம் இது.
இப்போ இது வந்து ஸ்ரீ மகாவாராகி அம்மன் கோவில் இல்லையா?
ஸ்ரீ மகா வராகி அம்மன்.
ம் ம்
இது வெளியூர்காரெலாம் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க, நினச்சது நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் தேய்பிறை அஷ்டமி அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு இது வராங்க.
ம் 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 ம்
அவங்க நினச்சது நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சுற்றுப்பட்டு இருக்கிற கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து வழிபட்டு போகிறாங்க.
ம் ஓகே.
வராகி அம்மன்
இப்போ இது ஆக்சுவலாக கும்பாபிஷேகம் பண்ணி எவ்வளோ வருஷம் சொன்னீங்க?
ஒரு பதினெட்டு மாதம் இருக்கலாம்.
எவ்வளோ தான் இல்லை, பதினெட்டு மாதம் தான் ஆகுது.
ம் பதினெட்டு மாதம் இருக்கலாம்.
சரி சரி. சார், ஸ்ரீ ருத்ர லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே நம்ம நிற்கிறோம் இல்லையா?
ஆமாம் ஐயா,
ஆக்சுவலாக இது இந்த கலவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த மேல்நெல்லி கிராமத்துக்குடைய மிக முக்கிய வழிபாட்டு ஸ்தலம் இல்லை இது.
ஆமாம் ஐயா,
ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவ ஆலயம் அப்படின்ட்டு வில்வ மரம் கூட இதனுடைய ஸ்தல விருட்சம் இல்லையா?
ஆமாம். ஆ வெல்லுமா.
சொல்லுங்களேன், இப்போ இந்த கோவிலில் இவருடைய இப்போ நம்ம வந்து சாமியுடைய கர்ப்பகிரகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஐயா.
இப்போ இங்கே வந்து என்ன மாதிரியான வேண்டுதல்லாம் வைக்கிறாங்க மக்கள்? சிவ பிரார்த்தனைகள் எப்படி இருக்கு?
மக்களுடைய ஐயா சிவாபுரத்தனை வந்து ஒவ்வொரு பிரதோஷமும் வழிபாடு நடக்குது.
சிவ பிரார்த்தனைகள்லாம் எப்படி இருக்கு? சரி சரி சரி.
அன்னைக்கு மக்கள் வந்து எல்லாம் வந்து அவங்க பால் அபிஷேகம் எல்லாம் கலந்துக்கிறாங்க.
ம்
பிரதோஷம் பிரதோஷத்துக்கு இப்போது நேற்று கூட சனி பிரதோஷம் நடந்தது.
ம் ம் ம்
சிறப்பான ச நிகழ்ச்சி அது. பிரதோஷத்துலேயே சிறப்பு வந்து சனி பிரதோஷம்.
ம்
ஐயா கிட்ட வந்து மக்கள் வேண்டி வச்சுன்னு போகிறாங்க.
ம் ம்
இந்த ஆறு கால பூஜைன்னு சொல்லிட்டு மகா சிவராத்திரி.
ம் சிவராத்திரிக்கு வரப்போதே.
ஆ ஆ அது ஒ ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி நல்ல முறையில் சிறப்பாக செய்துன்னு இருக்காங்க செய்துன்னு இருக்காங்க.
ஆ ம் செஞ்சுட்டு வராங்க. ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு மேலே தான் அந்த பத்து நாள் உற்சவத்துக்கு வழி பண்ணணும்.
ம் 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 ரொம்ப அருமையான ஒரு தேவாலயத்தில், அதாவது சிவ ஆலயத்திற்குள் நம்ம நிற்கிறது வந்து ஒரு பெரிய புண்ணியமான விஷயம்தான். நேர்கள் ஆக்சுவலாக வந்து இது மாதிரியான கோவில்கள், கிராமம் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே வரும்போது அந்த மக்களுடைய ஆன்மீகம் எந்த அளவுக்கு புனிதமாகவும் மிகப்பெரிய அளவுக்கு போற்றக்கூடியதாகவும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. வாங்க தொடர்ந்து பேசலாம். இப்போ ஆக்சுவலாக நம்ம இருக்கிறது வந்து ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயம் இல்லையா?
ம், பவானி அம்மன்.
இப்போ இந்த கோவில், இந்த அதாவது இந்த ஆலய இந்த பிரகாரத்துக்குள்ளார சிவாலயம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மன், இங்கே வந்து பவானி அம்மன், வேறு என்ன இருக்கார் பக்கத்தில்?
சொர்ணகால பைரவர், நவ நவகிரகம் நவகிரகம்
ஓ, கால பைரவர், அப்புறம் வந்து நவகிரகம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஓகே, சொல்லுங்களேன் இந்த அம்மனுடைய எந்தெந்த நேரங்கள்?
ருத்ரலிங்கேஸ்வருடைய துணைவியார் பவானி அம்மன்.
ம்
ராகு கால அந்த பூஜைங்கள்லாம் இங்கே பண்ணுறோம்.
சரி வாங்கலாம், அப்படியே சொர்ண கால பைரவருக்கு போயிடலாம்.
வந்து கொண்டு சொர்ணகால பைரவர்.
ம் இப்போ ஆக்சுவலாக வந்து பைரவர் அப்படிங்கிறது ஒரு பக்கம், கால பைரவரை வந்து வணங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்த விஷயம் தான் இல்லையா? இப்போ கால பைரவருக்கு என்ன மாதிரியான காலகட்டத்தில் பூஜைகள் நடத்துறீங்க இந்த ஊருக்கு?
ஆமாம் ஐயா, சொர்ண பைரவர் இவரோட பேர்.
கால பைரவருக்கும் இந்த சொர்ண கால பைரவருக்கும் வந்து நிறைய இது இருக்கு இல்லையா?
ஆமாம், கால பைரவர் சொர்ணம் தங்கத்தால் ஆனவர் சொர்ண பைரவர்னு பேர்.
ம் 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 ம்
தேய்பிறை அஷ்டமி நவமியில் வந்து இவர்கிட்ட குறை நிறைங்களை வைப்பாங்க.
ம்
உதாரணத்துக்கு ஒருத்தர் அதிகமாக கடன் பட்டு தொல்லையில் இருக்கிறாருன்னும் போது தேய்பிறை அஷ்டமியில் இவர் வழிபட்டால் அவருக்கு கடன் தொல்லை தீருன்றாங்க.
ம் ம் ஓ, நவகிரகத்தை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து சனீஸ்வரர், ஒம்பது கிரகங்கள் உள்ள நவகிரக கோயில் இது.
ம் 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 இந்த கிரக பெயர்ச்சி சமயத்துலலாம் வந்து இந்த பதினெட்டு மாதம் ஆயிடுச்சு கொண்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சு, இந்த கோவிலுக்கு என்ன மாதிரியான இந்த இந்த நவகிரக ஸ்தலத்துக்குள்ளார?
ஆமாம் ஐயா, நவகிரக கீடு இருக்கிறவங்களாம் வந்து இவரை சுற்றி வணங்கிட்டு போகிறாங்க.
ம் ம் இங்கே மக்கள்லாம் நிறைய.
அவங்களுக்கு ஆ மக்கள் வெளியூர்காரெலாம் வராங்க.
ம்
வெளியூர்காரெலாம் வந்து அவங்க வேண்டுதலை வச்சு சனி பயிற்சி நவகிரக சம்மந்தமான இதுவெல்லாம் வந்து இங்கே இவர் வணங்கிட்டு போகிறாங்க.
ம் சரி சரி சரி. ம் ம்
அவங்களுக்கு உண்டான ஒரு நல்லதெல்லாம் நடக்குது.
ம்
இன்னும் வந்து போனவங்க சொன்ன கருத்து.
சிவஸ்தலம் அப்படின்னாவே விருட்சம், தல விருட்சம் வந்து வில்வமாக தான் இருக்கும் பல இடங்களில்.
ஆமாம் ஐயா, ஆமாம், வில்லு மரம் இருக்குது,
இங்கேயும் வில்வ மரம் தான் இல்லை? ஆஹா, இந்த வில்வம் வந்து இயற்கையாகவே வச்சதுங்களா?
வச்சது தான்.
வச்சதா இல்லையா? ஆஹா,
இந்த இந்த இடம் முள்ளுத்தோப்பு காடாக தான் இருந்தது.
ஓகே.
இப்போ பார்க்கறதுக்கு தான் இப்போ ப்ளைனாக இருக்கு.
ம்
இது வந்து காடு. இந்த முள்ளுத்தோப்பு காட்டுக்குள்ளே தான் சிவனே இருந்தார்.
ம் இது காடாக தான் இருந்திருக்கு.
ஆ, முள்ளு காடு தான் இது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
கருவேல மரங்கள்லாம் இது ஃபுல்லாக முள் தான் இருந்தது.
ஆ
இதை எடுத்துட்டாங்க. அரசாங்கத்தில் வந்து மண்டபம் கட்டி கொடுத்தாங்க.
ம் இது அரசு கண்ட்ரோலில் இருக்குங்களா இந்த கோவில்?
இங்கே நாங்கள் இல்லை, கிராம பொது கிராம பொது ஆ கிராம பொதுமக்கள் கிராம பொதுமக்கள் மேல்நெல்லிக்கு வாழும் கிராம பொதுமக்களுக்கு
கிராமத்தினுடைய பஞ்சாயத்துக்குள்ளே. ம் பொதுமக்களுக்கான கோவில் இது. ஆஹா, உரிய வழிபாட்டு ஸ்தலம்.
ஸ்தலம்.
இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன டிரைவ் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க நம்மளுடைய திரு கலைவாணன் அவர்கள் வந்து பைக் ஓட்டுறாரு. ஸோ வண்டியில் பாருங்கள், அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய வண்டி ஓட்ட அப்படியே இந்த மேல்நெல்லியினுடைய ஒரு சின்ன இரவு நேர ஷார்ட், இரவும் கூட சொல்ல முடியாது, மாலை ஆயிடுச்சு ஆறு மணிக்கு மேலே, ஒரு சின்னதாக ஒரு டிரைவ். ஓகே, இது வந்து வயக்காடு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஐயா.
ஸோ இந்த வயக்காட்டு ஒட்டி இது எல்லாருடைய எங்கள் கிராமத்து மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய நிலமாக இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம். தனிப்பட்ட ஆளுங்களது ஒவ்வொருத்தர் தான் நாலு ஏக்கரா மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரான்னு வச்சுக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
முடிஞ்சவங்க பயிர் வைக்கிறாங்க, முடியாதவங்க வந்து குத்தகைன்ற பேரை விட்டுறாங்க.
ம் ம்
அவங்க விவசாயம் பார்த்து நெ நிலத்தோடைய உரிமையாளருக்கு சேர வேண்டியதை கொடுத்துருவாங்க.
ம் சரி
கிராமத்துக்கு போகிறதுக்கு ரோடே இல்லாத தான் இருந்தது.
சரிங்க.
இப்போ தான் ஒரு மு இருபத்தஞ்சி முப்பது வருஷ காலமாக அரசாங்கம் இந்த ரோடு போட்டு கொடுத்துக்கிறாங்க.
ஓகே, இந்த ரோடு போட்டு கொடுத்தது. ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த இப்போ ஏரிக்கார தெரியுமா, அந்த ஏரிக்கார மேலே தான் எல்லாம் பயணம் பண்ணியிருந்தாங்க.
Okay okay. ஆ
இப்போ தான் சமீப காலமாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ இந்த கிராமம் அப்படிங்கிறப்ப உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது ச சாதாரணமாகவே? இப்போ இந்த இதில் வந்து இருபத்தி நாலு வருஷங்களுக்கு மேலே நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஐயா.
ஸோ இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த ஊரில் நீங்கள் வந்து வாக்கப்பட்ட இடம்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
<laughs> ஏன்னா பாட்டியுடைய ஊர், பாட்டியுடைய ஊர்லேயே உங்களுடைய எத்தனை ஆ கல்யாணத்துக்கு பிறகு
அம்மாவுடைய ஊர் இது. என் ம என் மனைவியோட ஊர். கல்யாணத்துக்கு பிறகு இந்த ஊர்லேயே நான் செட்டில் ஆகிட்டேன் செட்டில் ஆகிட்டேன்.
வாழ வந்துட்டீங்க, செட்டில் ஆகிட்டீங்க. சரி, இப்போ இந்த கிராமத்தில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் என்று ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததுக்கோ இப்பைக்கும் எப்படி மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு? அதாவது கிராமம் வளர்ந்துருக்க மாதிரி பார்க்குறீங்களா நீங்கள்?
இப்போ நம்ம போகிற ரோ ரோடே ரோடு இல்லை இந்த கிராமத்துக்கு.
ஆ
எங்கள் ஊருடைய குலதெய்வம் ஸ்ரீ இலந்தை அம்மன்.
ஓ, அந்த இதுதான்.
கட்டட பணி நடந்துன்னு இருக்குது.
Okay okay okay. அந்த மரம் இருக்கே, அந்த மரத்துக்கு கீழேயா?
பாரு, ஆ வே வேப்ப மரம், அது ஏரிக்காரை,
ஆ சரி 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 சரி. ஆ அங்கே ஒரு கோவில் இருக்கு போல இருக்கு.
அது முனீஸ்வரர்.
ம் ம். ஆக்சுவலாக கிராமம் வந்து எப்பயுமே அழகு தான். அது வந்து சிதைக்காமல் இருந்தால் அது ரொம்ப அழகு இல்லை?
ஆமாம், பொல்யூஷனும் இல்லை.
ஆ பொல்யூஷன் இல்லை.
வா வா ஆயுட்காலம் அதிகமாக அதிகரிக்கும். பாலாறு நிரம்பி போகும்போது பாலாறு பகுதியிலேருந்து இதுக்கு லிங்க் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். Okay okay okay.
பாலாற்று தண்ணி இதுக்கு லிங்க் ஆகுது.
ஓ சிறப்புங்க.
இப்போதைக்கு கடல் போல் காட்சி அளிக்குது.
ஆஹா ஆஹா.
இல்லைன்னா அரசாங்கம் வண்டல் மண்ணாக எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும்.
ஆக்சுவலாக இப்போ கலைவாணன் சார், இப்போ இங்கே இங்கே ஏரி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஐயா.
இந்த ஏரி வந்து இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. மழைக்காலங்கள் எப்படி இருக்கும்?
ஆவரேஜ் இல்லை, ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு.
இப்போ ஓவர் ஃப்ளோ கலைவாணன் சார், இப்போ ஆக்சுவலாக இந்த ஏரி இருக்குல்ல, இப்போ இந்த ஏரி வந்து மழைக்காலங்களில் ஓவர் ஃப்ளோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஆமாம் ஐயா.
ஏன்னா இதே வந்து ஓவர் ஃப்ளோ இதுக்கு மேலே ஆகி இந்த இதை டவுனில் வருமா?
அதுக்கு தான் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் இப்போ அந்த பகுதியில் போயின்னு இருக்குது ஈஸ்ட் சைடு, அப்புறம் ச சவுத்து
ம் ம் ம்
மேற்கு பகுதியில் அங்கே ஒரு ஓவர்ஃப்ளோ இருக்குது.
ஓகே.
அது ரெண்டுமே போயிட்டு பக்கத்தூர் ஏரி கலந்து அங்கேருந்து செய்யாற்று ஏரிக்கு லி ஆற்றுக்கு லிங்க் ஆகுது.
ம் அப்படியா?
செய்யாறு.
Okay okay. இப்போ நான் பின்னாடி பார்க்குற அந்த ஏரி வந்து எவ்வளோ தூரம் போகுது இது, இந்த டிஸ்டன்ஸு?
ம் இந்த தண்ணி இருக்கிற அகலம் வரும் ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
அப்படியா? சரி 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 சரி. இப்போ வந்து ஊரினுடைய மத்திய மைய பகுதி இது இல்லை?
ஆமாம்.
Okay okay. ரொம்ப அழகான ஒரு ப கிராமம் தான் இல்லை? நீங்கள் ஒரு காலத்தில் இருபத்தி ஆண்டு இருபத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னாடி பார்க்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய வாழ்க்கை முறையும் இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்ஸ் இந்த கிராமத்தில் ரசிக்கிறாங்களா இல்லை கிராமத்தை விட்டு வெளியே போயிட்டாங்களா எப்படி?
கிராமத்தில் இங்கே இருக்கிறவங்க இருந்துன்னு தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ வந்து அவங்கவுங்க பணி நிமித்தமாக போகிறாங்க.
ம்
அந்த பகுதிக்கே இப்போ கம்பெனிலேருந்து பஸ் வருது.
ம்
ஆவரேஜில் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸுக்கு தினமும் பயணம் பண்ணிவிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க.
Okay okay okay. இப்போ இங்கே என்ன பொதுவான என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க?
கிராமத்துலேருந்து வே இங்கே வந்து விவசாய பணி தான்.
விவசாயம் பண்ணி தான். ஆஹா.
இந்த ஊருடைய சிறப்பு இப்போதைக்கு கருமாறு தொழில் இருக்குது.
ஆ ஓகே.
அவங்க வந்து விவசாய கருவிலாம் செய்கிறாங்க.
ம்
எங்கள் ஊருக்கு இன்றைக்கி வெளியூரில் வந்து க கத்தி அடிக்கிற ஊருன்னு சொன்னாவே தெரியும்.
கத்தி அடிக்கிற ஊர் அப்படின்னா கத்தி செய்வாங்களா?
ஆமாம், விவசாய கருவி, விவசாயிக்கு சம்மந்தமான.
ஓ அப்படியா? ஆஹா. அதுக்கு பேரை வந்து கத்தி அடிக்கிற ஊர்.
ஆமாம், கத்தி அடிக்கிற இப்போ மேல்நிலைன்றது மருவி இப்போ கத்தி அடிக்கிற ஊருன்ற மாதிரி பேர் வந்துச்சு.
நல்லா இருக்கு.
எங்கேயோ போடுமா லோலரு கார்லாம் பண்ணுறாங்க.
அதாவது ஒரு கிராமம் என்பது சாதாரண விஷயமே இல்லை. எப்பயுமே வந்து அது பார்க்கக்கூடிய பார்வையில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குற அந்த பார்வையும் அப்படித்தான். ஏன்னா கிராமங்கள் என்பது ஒரு இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மக மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாங்க. ஸோ இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய கிராமங்கள் இப்பொழுது இன்னும் முதுகெலும்பாகத்தான் இருக்கா அல்லது முதுகெலும்பு முறிந்து கிடக்கிறதா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் கூட கிராமங்கள் அழகு என்பதை நம்மளால் மறுக்கவே முடியாது. பரபரப்பான வாழ்க்கையில் நகர்ப்புறத்தில் இருந்திருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து இந்த மாதிரியான கிராமங்களினுடைய இயற்கை சூழலையும் ரம்யமான இந்த இடத்தினுடைய அமைதியும் ரசிக்கிறப்ப மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இப்போ சென்னை எவ்வளோ பரபரப்பாக இருந்துட்டு இங்கே வந்து ஒரு வேலையாக வந்துட்டு ஒரு ஷூட் பண்ணுறோம். இது எடுக்கும்பொழுதே அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும் இல்லையா? மீண்டும் இன்னொரு அழகான ஒரு தருணத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.